ஓம் என்ன? ஓம்காரநாதம் ஒளியால வேதம். கட்டுமலைக்கு போய் பார்த்தேன். 1.5 ஆண்டுகளாக இப்ப நடத்தக்கூடிய தொழிலில் அதிக வியாபார சூழ்நிலை இல்லாமலும் மன வருத்தமும் நடந்துகிட்டு இருக்கு. அதனால இந்த ஸ்தாபன தொழிலை நடத்தலாமா அல்லது வேற எதுவும் தொழிலுக்கு வேண்டிய ஏற்பாடுகள் செய்யலாமாங்கிற ஒரு மனக்குழப்பமும் உள்ளத்துல இருக்கு. 2 பேருடைய கடன்களால கொஞ்சம் மனப்பாதிப்பு நடக்குது. இவைகளெல்லாம் மாற்றி தரணும். வீட்டில் ஒரு பெண்ணடியாளுடைய உடல்நிலைகள் கொஞ்சம் கோளாறா இருக்கு, அவைகளையும் சரியாக்கி தரணும். கால் வந்துட்டு வரலாம். கேட்டுருவோமே. சிவன் கோயில் எங்கப்பா இருக்கு? சிவன் கோயில் எந்த பக்கம் இருக்கு? வாங்க பக்கத்துல. கருப்பசாமிக்கு வீட்டுக்குள்ளே இருந்துக்கா, வெளியில எங்கேயும் போக வேண்டாம். கால் வந்துட்டு போயிட்டோம். கருப்பசாமிக்கு அப்படியா? கோபிச்செட்டிப்பாளையம், கோபிச்செட்டிப்பாளையம்,
எல்லாம் உட்காருங்கண்ணே, எல்லாம் உட்காருங்க.
கோபி கோபி கோபி. என்னப்பா
கோபி செட்டிப்பாளையம் வாங்க, இதெல்லாம் உட்காருங்க.
வெளியே போகாத. உனக்கு கோபிச்செட்டிப்பாளையம். கல்யாண நாள் பார்த்து சொல்லலாமா? கல்யாணம் முடிச்சிட்டியா? காலில் விழுந்துட்டு வா. கண்ணால் பொல்லாத இடம் தேடி, இல்லை பொல்லாத இடம் தேடி நீ போகலாமா? காலில் விழுந்துட்டு வரலாம். உன்னுடைய ஜாதகத்தை பார்த்தேன். இதுவரை 3 இடங்கள்ல பெண் பார்த்து பலன் இல்லாம போயிருக்கும். அதனால உண்மையிலே இந்த ஜாதக நிலை இப்படித்தானா, இல்லாட்டா கல்யாணமே நடக்காம போயிருமா? யாரும் கண்ணுக்கும் அகப்பட மாட்டுக்காங்க, பெரியவங்க பார்க்கறதுக்கும் அகப்பட மாட்டுக்காங்களே. நம்ம வாழ்க்கைக்கு என்ன முடிவுன்னு உன் உள்ளம் குழம்புது அடிக்கடி. என்ன அப்படியா? என்னய்யா எங்க இருக்கீங்க நீங்கெல்லாம்? அப்படியா? மாரியம்மன் கோயில் எங்கடா இருக்கு? காலில் விழுந்துட்டு வா.
இந்தா இந்த கல்யாண வாழ்க்கையை நடத்தி தரேன். பௌர்ணமிக்கு மோராள் என்னை வந்து பார். சொத்துக்கள் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யாருப்பா? விவசாய தோட்டம் அவைகள் சம்பந்தமாக கோபிச்செட்டிப்பாளையம் விவசாய தோட்டம் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யாரு? பாலிலும் வெண்மை வரலாம். அடிக்கடி உடல்நிலைகள் நரம்பியல்கள் சம்பந்தமான பாதிப்பும் பிரச்சனையும் வீட்டுக்குள்ள வந்துகிட்டு இருக்கு. இதுக்கு எதுவும் செய்வன கோளாறுகள் இருக்குமா அப்படிங்கிற ஒரு சில மன சந்தேகம் உன் மனைவியுடைய மனசுக்குள்ள இருக்கு. இருக்கா? ஆனா அப்படி எந்த கோளாறுகளும் இல்லை, இது கிரகங்களால் ஆன பிரச்சனை தான் அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒண்ணு. இதுக்கிடையில விவசாய நிலங்கள் சம்பந்தமாக அடிக்கடி நஷ்டங்களும் மன வருத்தமும் ஒருத்தனால இடைஞ்சலும் வாக்குவாதமும் அடிக்கடி நடக்கும். அதனால அந்த இடத்துல என்னால நிம்மதியா போக முடியல, ஒண்ணு அவன் மாறணும், இல்லைன்னா நான் மாறிக்கணும், அதுக்கு எனக்கு வழிகாட்டுங்க ஐயான்னு உன் உள்ள கேட்டுக்கிட்டு இருக்கு. காலில் இருப்பா. அப்படியா கேட்டுருவோம். சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை. குலதெய்வம் கோயில் எங்கப்பா இருக்கு? எதுவும் பலி கொடுப்பீங்களா? முனீஸ்வர சாமி எங்க இருக்காரு? சரி, அவருக்கு தான் பலி கொடுக்க வேண்டியிருக்கு. பக்கத்துல வாங்க. உங்களுடைய இடத்து பிரச்சனையை நீக்கித்தாரேன். உடல்நிலைகள் வந்து சரியாக பங்குனி 20க்குள்ள நல்லாயிரும். அதனால வீண் குழப்பம் தேவையில்லை. வேற என்னப்பா வேணும்? பிள்ளைங்களை ஒருமைப்படுத்தி தரேன், மருமகளால பிரச்சனை இல்லாம ஆக்கி தரேன். போதுமா? நல்லா சேர வச்சு தரேம்மா, கொஞ்சம் பொறுமையா இரு. அடுத்து பேச கருப்பசாமிக்கு அப்படியா? அதே கோபிச்செட்டிப்பாளையம் பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யார்? மகனே அருகினில் இருப்பாயடா, ஊருக்கு கதை சொல்வோர் உள்ளத்தை வதை செய்தால் சீர்பெரும் கவி வாடுமே. மகனே அருகினில் இருப்பாயடா, காலத்தில் அழியாத காவியம் தர வந்த மாபெரும் கவி மன்னனே உனக்கு தாயொரு மொழி சொல்லுவேன். எதிர்ப்பா எதிர்ப்பா எதிர்ப்பா. உணர்ச்சியில் விளையாடும் உன்னத கவி சிங்கம் தளர்ச்சியில் விடலாகுமா?
தெரியாத சாமி ரொம்ப கஷ்டப்பட்டுங்க சாமி.
இல்ல என்னடா இருக்குதுல?
தெரியாத சாமி.
அப்பா அம்மா இல்லைங்க. 33 வருஷம் 2 பசங்களை வளர்த்திட்டேன்.
முடியலைங்க,
பணத்தை ஒரு ஆள் 6 லட்சம் கொடுத்துட்டு வெட்டு பத்திரத்தில் வாங்கினான்.
முடியலைங்க, ரொம்ப முடியலைங்க.
இல்லை இல்லை நம்பிக்கையாக போட்டேன். இப்போ 15 லட்சத்துக்கு பேங்க்கில் போட்டுருக்கேன்.
அது நிறையா ஏமாத்திட்டு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நல்லா ஏமாத்தி
மனசு கோணாம முதல்ல அமைதியாக கும்பிட்டு வந்து உட்காருங்க. நான் பார்த்துக்கிறேன். கும்பிட்டு வாங்க. இவனுக்கு கல்யாணம் நடந்தாச்சா?
என்ன இல்லைங்க.
இவனுடைய மனநிலைகளை பற்றி உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கா இல்லையாப்பா? வாங்க, உட்கார முடியுமா? வா வாயா உட்காரியா.
பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாங்க.
அம்மா முருகா ஈஸ்வரா
எப்பா இழந்து போன பணத்தை வாங்கித்தாரேன். ஆவணி மாதம் ஓணத்துக்கு பின்பு திருமண வாழ்க்கைக்கு ஒரு வழிவகுத்து தாரேன். ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தொழிலெல்லாம் இப்போ நஷ்டமும் மனவேதனையுமா இருந்துக்கிட்டு இருக்கும். உங்களுக்கு துணையாக நின்று உதவி செய்யறதுக்கு ஆட்களை எல்லாருமே உங்களை விட்டு போயிட்டாங்க. அதனால் அந்த துணைகளையும் கொடுக்க தொழிலையும் நடத்தி தரேன். அவசியம் இல்லாமல் ஒரு வழக்கை சந்திக்க வேண்டிய நிலைமையில நீங்கள் மாட்டியிருக்கீங்க. அந்த வழக்கில் உங்களை நிரபராதி தான் என்ற உண்மையை உணர்த்தி உங்களுக்கு வெற்றியை தாரேன். கால் ஒன்று வரலாம்.
இல்லைங்க சார் தைரியம்
நான் மாற்றி தரேன்ல, கால் ஒன்று வீணா குழம்ப வேண்டாம்.
இல்லை தம்பி. ஒரே நிமிஷம் சொல்லுவேன். ஈரோடு பக்கத்தில் கோல்செட்டிப்பாளையம். எங்கள் அம்மா சிவராத்திரி அன்னைக்கு எங்களுக்கு 7 பேர்த்துக்கு போயாச்சு. அன்னைக்கு தொடங்கி பஸ் எல்லாத்துக்கும் நல்லது பண்ணிகிட்டே இருக்கிற ஆண்டவன்.
ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். 3:30 மணிக்கு என்னைய பார்த்து எல்லா விஷயத்துக்கும் விளக்கம் சொல்கிறேன். வாப்பா பக்கத்தில் தெளிவுபடுத்தி நிம்மதியாக்கிட்டார். மன தைரியமா இருங்க மக்களே.
சரி.
இந்தா செல்வம் வீடு வந்து சேரும். கர்மசாமிக்கு மனைவியை பற்றி யாருப்பா கேட்க வந்தது? என்னடா மனைவிக்கு என்னடா தம்பி? சரி, கால் வந்துட்டு நல்லா இருங்க, அமைதியா இருங்க. சாப்பாடை முடிச்சுட்டு 3:30க்கு அந்த பக்கம் வாங்க. கோயிலில் தான் சாப்பிடணும், வேற எங்கேயும் சாப்பிடக்கூடாது. வயிறார நிம்மதியாக சாப்பிடுங்க.
இல்லை, ஒருத்தர்
இல்லை, நிதானமா படபடக்க வேண்டாம், நான் பொறுத்துக்கிடுவேன். நீங்கள் சந்தோஷமா எந்திக்கலாம். உங்கள் ஐடியா படியே நீங்கள் எந்திக்கலாம்.
இல்லை, உங்களை பார்த்தோன்னே அப்படியே கவலை வந்துச்சு.
கவலைப்படாது.
இல்லை, ஒருத்தர்
அவர் ஒரு கையை ஊனட்டும்பா. சுவாமியே அவரா எந்திக்கலாம். பொறுத்துக்கிடுவோம், பெரிய மனுஷன்ல. என்னடா ராஜன்? சரி, நிம்மதியா இருங்க, ஆனந்தமா இருங்க. போயிட்டு வாங்க,
அதே பொறுப்பு உங்ககிட்ட.
சந்தோஷம். இரவல் தந்தவன் கேட்கின்றான், அதை இல்லை என்றால் என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய். இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். நான் அவள் பேரை தினம் பாடும் குயில் அல்லவா, என் பாடல் அவள் தந்த உயிர் அல்லவா. மனைவி எங்க இருக்கா? பேசுனியா போய்? பேசினாளா உன்ன? பட்டுக்கோட்டை கல்யாண ஒரு பாட்டு எழுதினார். அன்று ஆடு மேய்க்கும் பெண்களெல்லாம் அன்பு கொண்டு வந்தார்கள், பருவமடைந்த பின்பு பிரிந்து அவர் சென்றார்கள். இன்று வீடு நோக்கி நான் வருகின்ற பொழுது அல்லி மலரை எடுத்து வீசினாலும் வீசலாம், அல்லது சேற்றை வாரி வீசினாலும் வீசலாம் பாட்டுல. அத மாதிரி அங்க மலர்வாடை நடக்கும்னு நினைச்சேன், ஆனா வார்த்தைகள் உனக்கு சரியில்லை. அதனால உன்னை இன்னும் கொஞ்சம் கிறங்க வைக்கணும்னு அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. புரியுதா? அவங்களையே உன்னை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு குடும்பத்தை ஒன்று சேர்த்து தந்தா போதும்ல. கால் விட்டுவா, படிக்க வச்சு தரேன், வெற்றியாக்கி தரேன், மனைவி மனசை பக்கம் பண்ணி தரேன். மூன்றுக்கு என்னை பார்த்து கர்மசாமிக்கு, கர்மசாமிக்கு திருச்சி மாநகர், திருச்சி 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 வாங்க. ஏக்கா வழியை தேடி வர. தாய் மகன் தந்தை மூணு காலில் விட்டு வரலாம். ஆமா, அது சொல்லி விடுறாங்க. கூப்பிட்டவங்கள வேற யாருக்கு?
பக்கத்துல வரணும், அதான் மிக நல்லது. உன்னுடைய கட்டுமனை ஆகிய வீட்டு பக்கம் போறேன். உங்க வீட்டை தேடி போகும் பொழுது போற வழியில வலது புறத்துல ஒரு அம்மன் கோயில் இருக்கு, இருக்கா? அதையெல்லாம் தாண்டி எல்லையை தாண்டி மெயின் ரோட்டுக்கு இடது புறத்துல போனா நான் கருப்பசாமியே அங்க இருப்பேன். இருக்கனா? 3 ஆண்டு காலங்களாக இருக்கிற சொத்துக்களை இழந்து போகக்கூடிய அளவுக்கு மனவேதனையும் கஷ்டங்களும் குடும்பத்தில் நடந்துகிட்டு இருக்கு. இதான் இப்ப கிரகங்களுடைய நிலை, புரியுதா? அதுல ஒருவருடைய உடல்நிலைகள் எலும்பு சவ்வு போன்ற வகைகள் வலி வேதனைகளும் அவசியமில்லாத கண்ட கண்ட காட்சிகளும் நடந்து குடும்பத்தை குழப்பிக்கிட்டு இருக்கா இல்லையாப்பா? இப்போ ஓராண்டு காலத்துல சில லட்சங்களை இழந்து மனவேதனை அடைந்து துன்பப்பட்டு ஒரு பிள்ளையின் வாழ்க்கைக்கு அவசியமில்லாத தொடர்புகளால் குழப்பம் வந்துருமோங்கிற ஒரு பயம் மனநிலைகள்ல தோன்றுது. இவைகளையெல்லாம் மாற்றி வெற்றியாக்கி தரணும். வேற என்ன வேணும் உங்களுக்கு? நிச்சயமா கிடைச்சாச்சு. ஐடி கம்பெனியில் கிடைச்சா போவியா? நீ போவியா? நீ அங்கே இருந்துட்டு 6 மாதத்துக்குள்ள வேண்டாம்ட்டு வெளியே வந்துடுவ. அதான் போவியான்னு கேட்டேன். உன் மனநிலைக்கு அங்கே பொருந்தாது. காலில் விழுந்துட்டு வா, உட்காரு. யாருக்கு பார்ப்போம் இப்போ உடனே பார்ப்போம். ஏன் கவலைப்படுறீங்க? ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதிக்கு மேலே 2 கம்பெனியில் உன்னுடைய பயோடேட்டாவுக்கு வேலை இருக்குது. ஒன்று IT company, இன்னொன்று வந்து பிஸ்னஸ் சம்மந்தமான கம்பெனி. அது வெளிநாடு சம்மந்தமான பிஸ்னஸ் சம்மந்தமான கம்பெனியாக இருந்தால் நீ சேர்த்தா நிலச்சிக்கிடுவ. ஐடி கம்பெனியாக இருந்தால் ஒரு ப்ராஜெக்ட் மட்டும் தான் முடிப்ப, ஒரு வருஷம் தான் ஓடும். அதுக்கு அங்கிட்டு வேறு வேலையை தான் தேடணும். அதனால் ஏப்ரல் 18 வரை பொறுமையாயிரு, அடிச்சு தரேன். காலில் விழுந்து. நீ பக்கத்தில் வரலாம் மகளே. கொஞ்சம் முடியும், ஒன்றும் பிரச்சனை. கண்ணை முடிக்காமா. மூளைக்கு போகக்கூடிய நரம்புல ப்ரெஷர் ஏற்பட்டு ஒரு அந்த நரம்புல வெடிப்பு வந்துருமோங்கிற ஒரு பயமே உங்களுக்கு தோன்றியிருக்கு, உண்மையா? ஆனால் இப்போ அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய நிலைமை ஏற்படும் என்ற ஒரு செய்தி இப்பொழுது தலையிட்டு இருக்கு. ஆனால் இது நீடித்தால் ஒரு பக்கத்தில் பக்கவாதம்ங்கிற ஒரு நிலைமையில கொண்டு போய் விட்டுரும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையும் இதில் இருக்கு. இந்த ரெண்டுலையும் ஆபத்தில்லாமல் காப்பாற்றி ஒன்று ஆயுள் பலமாக வாழ வச்சா போதுங்களா? கால் வந்துட்டுவாங்க.
வெற்றி வேல் வெல்லுமடா, வினை தீர்ப்பான் வேலனடா, கற்றவர்க்கும் கல்லார்க்கும் கருணை கடல் தெய்வமடா, கருணை கடல் தெய்வமடா. வாங்க, அதுல இன்ட்ரெஸ்ட் தான் இருக்கும் தம்பி, உன்னை ஏற்றுக்கிட மாட்டாங்க. சினிமாக்குள்ள பையனை அனுப்பிடுவோமா? பாட்டு சுதியோட பாடுவியா? இந்த அந்த மைக்கை கொடு. ஒரு பல்லவி பாடு பார்ப்போம். பல்லவினா என்னது, அனுபல்லவினா என்னது, சரணம்னா என்னது? ஆ சரி பாடு, ஆனந்தமா பாடு. எதுனாலும் பாடு, உன் மனசுல தோன்றியதை பாடுறா. நல்ல மைக்கை கரெக்டாக வச்சுக்கோ.
ஓம் சிவோஹம் ஓம் சிவோஹம் ருத்ரநாமம் பஜேஹம். வீரபத்ராய அக்னிநேத்ராய கோர சௌஹாரஹ சகலலோகாய சர்வபூதாய சத்யசாசாகரா சம்போ சம்போ சங்கரா. ஓம் சிவோஹம் ஓம் சிவோஹம் ருத்ரநாமம் பஜேஹம் பஜேஹம்.
அருமை, அருமையா பல்லவி பாடு. உனக்கு சினிமாவில் ஒரு சான்ஸ் தரேன். என்ன சூப்பர் சிங்கர்ல போய் முதல்ல சேரணுமே, அதுக்கு போனியா? அடுத்து போய் முயற்சி பண்ண உடனே கிடைக்கும். இன்னொரு பெரியவரை உனக்கு நான் அறிமுகப்படுத்தி விடுறேன், அதில் நீ முன்னேறு. போயிட்டு வா. கர்மசாமிக்கு சர்வ ஆரோக்கியமும் ஆனந்தமும் பெறுவாய் மகனே. செல்வமாயிரு. திறமை உள்ளவனை வாழ்த்த பழகுங்கள், வாழ்வானை வாழ்த்துங்கள், தாழ்ந்தோரை தழுவி கொள்ளுங்கள். அதுதான் இந்த உலகத்துல மனித இயல், அதுதான் மனித தத்துவம். வாழ்க சுவாமியே, புண்ணியமடைவார். இனிமே ஏன் சொல்ல கேட்பான் அவன் பையன். போயிட்டு வா, சாப்பிடாம மட்டும் போகக்கூடாது, அது மட்டும் ரொம்ப முக்கியம். கர்மசாமிக்கு திருச்சியிலிருந்து துபாய் வரை இருக்கிற மகன். இதை ஒழுங்கா விரிச்சு போடுறா மகன், சீக்கிரம் விரிச்சு போடு. ஸ்ரீவாஸ் சினிமாவுக்கு தகுந்த அருமையான பேருடா. வீட்டுக்குள்ளே இப்போ ரஜினி தண்டா இருக்க. சரி விடு, பின்னால பாப்பா, அதை முதல்ல பாடு, அதுக்கு எதுக்குடா ஆடு. நானே ஒரு படம் எடுக்காத உன்னை சேர்த்துக்கிறேன்டா. சரி ஓகே, அடிச்சு விடணும், தைரியமா இரு. உள்ளத்தை சீர்திருத்துவாயாக. சினிமா ஆசை இரண்டு விதத்தில் இருக்கும், ஒன்று புகழ், இன்னொன்று டேஸ். புரியுதா? அந்த கோடிட்ட இடத்த நீ நிரப்பிக்கோ. போயிட்டு வா. இன்னொன்று காலில் வந்துட்டு வா. ஏம்மா நீ துபாயில் இருக்கியா? பெண்ணடியாளே துபாயில் இருக்கியா? திருச்சியில் இருக்க. நான் திருச்சியிலிருந்து துபாய் வரை இருக்கும் மகன் கூப்பிட்டுருக்கேன். மகன் அப்படின்னு ஆண்பால் வினைமுற்றுல கூப்பிட்டேன். நீ மகள் அப்படின்னு வந்திருக்க. இலக்கணமும் படிச்சுக்கா, கும்பிட்டு அங்கே போய் நில்லு, அடுத்து கூப்பிடுவாங்க.
ஆனந்தம் அடைவாயப்பா. கால் வந்துட்டு வா. மலை போலே வரும் சோதனையாவும் பனி போல் நீங்கிவிடும். நம்மை வாழ விடாதவர் வந்து நம் வாசலில் வணங்கிட செய்து விடும். செய்த தர்மம் தலை காக்கும். கால் உனக்கு ஒரு வீடு கட்டி தரணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குடா. உனக்கு அந்த ஆசை இருக்கா? ஒரு வருஷத்துக்குள்ள வீடு கட்டுறதுக்கு வேண்டிய செல்வத்தையும் தரேன், இடத்தையும் தரேன். ஆனா இன்னும் 7 வருஷம் நீ துபாயில பணி செய்ய வேண்டிய நிலைமை உனக்கு இருக்கு. அங்க இருக்கும் பொழுதே இந்த நிலைகளை உருவாக்கி தந்துடுறேன். இப்போ உன்னுடைய பணங்கள்லாம் அவசியம் இல்லாத சிலர்கிட்ட சிக்கியிருக்கு, உனக்கு கிடைக்கல. அதே மாதிரி அவைகளையும் வாங்கி தந்துடுறேன். உழைக்கிற செல்வத்தை தங்க வச்சு மகாலட்சுமி நாட்டத்தை பெற்று தந்தா போதும்ல, வேற என்னடா வேணும்? கால் வந்துட்டு வா. நீயே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு பிள்ளை டாக்டர் ஆயிருண்டா தம்பி. நீயே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு பிள்ளை யாராயிரும்? டாக்டர் ஆயிரும். அந்த கல்வியும் கிடைக்கும், உயர்ந்த செல்வமும் கிடைக்கும். கூட இருந்து காப்பாற்ற வெற்றியா. ஆனந்தம். அடுத்து பேசுவோம். பிறப்பு இருந்ததே காட்டுறேன். ஆண்டை வச்சு பார்த்து. அதே திருச்சி மாநகர் பிள்ளையை வாழ வைத்த இடத்தில் மன நிம்மதி இல்லையே என்று வேதனைப்பட்டது யாரப்பா? யாரம்மா வாழ வச்சிருக்க? உன் பிள்ளை பொம்பளை பிள்ளையா கட்டி கொடுத்துருக்கியா? இப்ப எங்க இருக்கா? புரியாம என்கிட்ட வந்து நிற்கக்கூடாது. பிள்ளையை வாழ வைத்த இடத்தில் நிம்மதி இல்லைன்னு சாமி சொல்றாரு. அது யாரு? கால். இது யாரு? நீ யாரு? அன்பு தம்பியா? ஆசைக்கு அணை போட்ட அறிவான நங்கை அன்புக்கு இன்னொரு தடவை கால் விட்டுவா. மனசு சரியாகலையே, பயப்படாம கும்பிட்டு வா பார்ப்போம். பாசத்தின் சுமையோடு வா.
உட்காருங்க. உன் உடம்புல ஏதோ ஒரு சக்தி ஒட்டி இருக்குன்னு சொல்லி நீ பல்வேறு இடங்கள்ல போய் கேட்டு அது நல்லதா கெட்டதான்னு தெரிய முடியாம அது என் உடம்பை விட்டு விலகணும், அப்படி இல்லைன்னா எனக்கு நன்மையை செய்யணும்னு நீ புலம்புகிற. உண்மைதானே? கால் பாசத்தின் சுமையோடு பறந்து சென்றாளே பழகும். அது ஒரு இறந்து போன முன்னோர்களுடைய ஆத்மா உனக்கு நன்மையைத்தான் செய்யுமே தவிர தீமை செய்யாது. அதனால வீணா குழப்ப வேண்டாம். ஆனா ஒன்னே ஒண்ணு என்னன்னா, வீட்டுக்குள்ள சந்தோஷமா வாழ விடாம அது உன் உடம்ப ஒட்ட விடாம புருஷ மனசை அயக்க புண்படுத்தி குடும்பத்துல குழப்பத்தை உருவாக்கி வச்சிருக்க. அதுக்கு இந்த சக்தி காரணமா அல்லது அவன் புத்தி காரணமா அப்படின்னு ஒரு குழப்பம் இருக்கு. காரணம் அதுக்கு கொஞ்சம் விதிப்பயன்கள் காரணம். இப்போ உன் பிள்ளைகளை பத்தி ஒரு மனக்கலக்கம் இருக்கு, அதையும் நல்லாக்கி தரணும், உன்னையும் வெற்றியாக்கி தரணும். வேற என்ன வேணும்? ஒரு கேள்வி இருக்க, கேட்டுட்டா கேளு, பக்கத்துல வா. என்ன வேணும்? கொஞ்சம் கல்யாணம் ஆகணும். அப்ப எத்தனை கல்யாணம் முடிக்கலாம்னு நினைக்கிறேன்? கொஞ்சம் கல்யாணம் முடிக்கணும்டா. கண்ணமுரு இந்தா, பங்குனி பூவுக்கு பிறகு திருமணம் நல்லா ஆனந்தமா போயிட்டு வா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு வேலை சம்பந்தமாக பணங்கள் செலவழித்து வேதனை அடைந்தது யார்? வேலை சம்பந்தமாக பணங்கள் செலவழித்து வேதனைப்பட்டது யாரு? திருப்தி அடைந்தார். அண்ணா வாராரா? வாரீங்களா? யாரு? மருத்துவம் சம்பந்தமாக மனவேதனை அடைந்தது யார்? மொத்தம் 3 கேள்விகள் இருக்கு. அப்படியா? திருமணம் சம்பந்தமாக கேட்டு வந்தது யாருப்பா? வாமா.